Tech Scroll Tamil நேயர்களுக்கு வணக்கம். வீட்டில் ஷெல்ஃப் ரொம்ப அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஸ்டோரேஜ் ஆர்கனைசர் வந்து வாங்கியிருந்தேன். ஒன்று வந்து ஐநூறுரூவா ரேட்டு, இன்னொன்று வந்து ஆயிரம் ரூபாய் ரேட்டு. இது ரெண்டுத்தோட கம்பேரிசன் வீடியோ தான் இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறோம். உங்க வீட்டை வந்து மாடர்னா ஷெல்ஃப்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி ரொம்ப அழகா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எதிர்பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கண்டிப்பா வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம சேனல்ல புதுசா சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்க. எஃபர்ட் பண்ணி மேக் பண்ணுங்க. இந்த வீடியோ கொஞ்சம் லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வாங்க அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஸோ நல்ல பெரிய பாக்ஸில் தான் கொடுக்குறாங்க. இது வந்து ஆயிரத்தி இரநூறுவாக்கு பர்ச்சேஸ் பண்ணிங்களா அந்த storage organiser, white colour. So பேக்கிங்கை வந்து ஃபஸ்ட்டு பிரிச்சுருங்க. நல்ல பபுள் ரேப் பண்ணி பக்காவாக கொடுத்துருந்தாங்க, டேமேஜ் ஆகாத மாதிரி. நான் அமேசானில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இப்போ Black Friday sale போயிட்டுருக்குங்க. அதனால் நீங்கள் அதில் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா இன்னும் கூட உங்களுக்கு ப்ரைஸ் கம்மியாக கிடைக்கும். டிசம்பர் ஒன் வரைக்கும் தான் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. கீழே போடுறதுக்கான அந்த கனெக்டிங் ராடு, அதுக்கப்புறம் வைக்கக்கூடிய அந்த ட்ராயரு, அப்புறம் நீங்கள் வந்து இந்த ஹைட்டை ஏற்றுறதுக்கான அந்த எக்ஸ்டென்ஷன் பிளாஸ்டிக் ட்ரேவும் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இவ்வளோ தான் பாக்ஸில் வரும். இது வந்து இப்போ நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இது வந்து ஹைட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான இதுதான். கலர்ஸ் வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. ஸோ நீங்களே பார்ப்பீங்க. பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமான ஒரு லுக்கு கிடைக்குது இந்த ஆயிரத்தி இரநூறுவா மாடல். ஸோ இந்த ஸ்டோரேஜ் ஆர்கனைசர் எப்படி வந்து இன்ஸ்டால் பண்ண சொல்கிறேன்.
இதுதான் பேஸு. பேஸை வச்சுட்டு இங்கே பாருங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. இது கொடுத்துருக்கிறதுல இதை வந்து இப்படி இங்கே ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. இங்கே பாருங்க, ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது இருக்குல்ல, இதை இங்கே மேலே வச்சிடணும், அவ்வளோதான். ஸோ இது ஒன்று ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்தது அதே மாதிரி இங்கே பாருங்க, இது இங்கே இப்படி பண்ணுற மாதிரி.
அவ்வளோதாங்க, ஃபிட் பண்ணியாச்சு ஈஸியாக. வச்சுட்ட பிறகு கீழே ஆடக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்களே வந்து ஸ்டாண்டு மாதிரி கொடுக்குறாங்க. இதை எடுத்து கீழே வந்து அதை போட்டு வச்சுக்கோங்க. நாலு எண்டுலேயும் வந்து இதே மாதிரி தான் நீங்கள் பண்ணணும், சரிங்களா? அதை போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஹைட்டும் இன்க்ரீஸ் பண்ண மாதிரி இருக்கும், கீழே பெருக்கிறதுக்கும் வந்து வசதியாக இருக்கும். இப்போ அடுத்து இந்த ஐநூறுரூவா பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிடலாம். முன்னாடி பார்த்தது வந்து ஆயிரத்தி இரநூறுவா ஆயிரரூபா கூட உங்களுக்கு ஆஃபரில் கிடைக்கும். ஸோ அதை வந்து பார்த்துருந்தோம். இப்போ வந்து இந்த ஐநூறுரூவாக்கு வாங்கின அந்த ஸ்டோரேஜ் ஆர்கனைசர் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். அதான் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க பாருங்கள், இந்த கொடுத்த ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி தான் கொடுப்பாங்கன்ட்டு. இந்த பிளாஸ்டிக்ஸ்லாம் கொஞ்சம் வளையிற மாதிரி இருக்குது, நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கொஞ்சம் ஒல்லியாக இருக்குது, சரிங்களா? இதோட வித் வந்து அந்த முன்னாடி பார்த்த ஸ்டோரேஜ் ஆர்கனைசரோட இது வந்து கொஞ்சம் கம்மி. அதே மாதிரி உங்களுக்கு பியூர் ஒயிட் கலர் கிடையாது, இது வந்து கிரே கலர், சரிங்களா? மற்றபடி ட்ராயர் வந்து உங்களுக்கு கலர்ஃபுல்லாக தான் இருக்குது.
அந்த ஹைட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணுற இடம் வந்து ரொம்ப செக்யூர் டைட்டாக இல்லை. நீங்கள் இப்போ நான் இன்ஸ்டால் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும். அவ்வளோதாங்க, இன்ஸ்டால் பண்ணியாச்சு. ட்ராயர் வந்து உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். இந்த அளவுக்கு ஸ்டோரேஜ் வந்து உங்களுக்கு இருக்குது.
பாருங்க, இந்த இடத்துல தான் ரொம்ப அப்படியே அசிங்கமாக வந்து இன்னும் மோசமாக இருந்துச்சு. இப்போ வந்து இதை போட்டதுலேருந்து இந்த துணியெல்லாம் போய் உள்ளே உட்காந்துக்குச்சு. இப்போ என்னோடய ஒய்ஃப் துணி எல்லாத்தையும் அதே மாதிரி ஹேர் ட்ரையரு அது கூட உள்ளே வந்து வச்சு நம்ம வந்து இந்த ஐட்டம் அவங்களோட திங்ஸு அதெல்லாம் போயிடுச்சு. இப்போ என்னோட பையனோட ட்ரெஸ்ஸு அப்புறம் அவன் ரிலேட்டட் எல்லாத்தையும் வந்து இதில் வந்து போட்டாச்சு. இது மெயினாக என்னன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி போட்டு வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பார்க்க வந்து கொஞ்சம் நல்லா அழகாக இருக்கும். ரெண்டாவது கொசு தான் அந்த அளவுக்கு இருக்காது. அதே மாதிரி இப்போ இதுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து குவாலிட்டி நல்லா டிஃபர் ஆகுது. ஆயிரத்தி இரநூறுவாக்கும் நீங்கள் பாருங்களேன், இந்த பக்கம் வந்து வெறும் ஐநூறுரூவா தான். ஸோ இந்த ஆயிரத்தி ஐநூறுரூவாக்கு வந்து என்ன உங்களுக்குன்னா பிளாஸ்டிக் வந்து கொஞ்சம் அப்படியே ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி இருக்குது, இது கொஞ்சம் வீக்கராக இருக்குது. ரெண்டாவது இதோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்மி. இந்த சைஸ் வந்து உங்களுக்கு சின்ன சைஸ். இதோட இது வந்து கொஞ்சம் நல்லா வித்து வந்து எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள், இது வந்து சின்னதாக இருக்குது. ஸோ இந்த ஐநூறுரூவாவில் இந்த எட்ஜஸ்லாம் பாருங்கள், லைட்டாக அப்படி தூக்குனாலே வந்துடுது. இங்கே பாருங்கள்,
இப்படி தூக்குனாலே வந்துடுது. பட் இதில் வந்து அப்படி கிடையாது. இதில் வந்து ஸ்ட்ராங்காக இன்டாக்டாக வந்து இருக்குது. ஸோ அது வந்து உங்களுக்கு அட்வான்டேஜ். ஸோ நான் என்ன சொல்வேன்னா, உங்ககிட்ட பட்ஜெட் இருந்துச்சுன்னா ஆயிரத்தி இரநூறுவா நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இல்லை இல்லை நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு ப்ரோ, எனக்கு வந்து சின்னதாக வேணும்னா நீங்கள் ஐநூறுல ரெண்டு வாங்கிக்கலாம். ரெண்டு வாங்கினீங்கன்னா இது பக்கத்துலேயே வந்து நீங்கள் பேரலாக அந்த மாதிரி வச்சு நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் அந்த ஸ்டோரேஜ் ஆர்கனைசரு. கண்டிப்பாக வந்து நான் குவாலிட்டி வைஸில் இவர் தான் வந்து நான் வந்து சூஸ் பண்ண சொல்லுவேன். நீங்கள் பட்ஜெட் இருந்தால் இவனை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன், அது மூலமே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கமெண்ட்லேயும் வந்து பின் பண்ணி விட்றேன். ரெண்டுமே வந்து உங்களுக்கு ஓகே தான், உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி. குவாலிட்டி வைஸில் சூப்பர் வந்து இவன் தான். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்துட்டீங்கன்னா இந்த வீடியோ கொஞ்சம் லைக் பண்ணிட்டு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண அன்புகள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோ பார்க்கலாம். Bye guys.